வணக்கம். வாரம் ராசி பலன். தனுசு ராசியே குரு பார்க்குறாரு, இது ஒரு சிறப்பு. ஐந்தாம் இடத்திலிருந்து சுக்கிரன் இருப்பது ஒரு சிறப்பு. சுக்கிரன் ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாக இருக்கிறாரு. அதனால் குழந்தைகள் விஷயங்களில், பூர்வீகம் சம்மந்தப்பட்ட சொத்து சார்ந்த விஷயங்களில் ஒரு சாதகமான அமைப்பு. இரண்டு சுபரினுடைய பார்வை உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கறது ஒரு சிறப்பு தான். ஆறாம் பாவாதிபதி மற்றும் 11ஆம் பாவாதிபதி ஐந்தாம் இடத்திலிருந்து உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்வை செய்கிறாங்க. அந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியும் 11ஆம் இடத்தை பார்வை செய்கிறதுனால தன லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, மூத்தவர் வகையில் அனுகூலம், எடுக்கக்கூடிய விஷயங்களில் லாபகரமான ஒரு அமைப்பு இப்போது உண்டாகும். பொதுவாக இந்த வாரம் உங்களுடைய ஆறாம் இடத்தில் இருந்த புதன் ஏழாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைஞ்சு இந்த குருவுடன் இணையினார். ராசி அதிபதியுடன் இங்கே இணைவு பெறதுனால நீண்ட நாளாக திருமண அமைப்பிற்காக வரன் தேடி கொண்டிருந்தவர்களுக்கு தானாக வந்து பெண் தரக்கூடிய, பெண்ணோ ஆணோ, பெண்ணிற்கு ஆணோ ஆணிற்கு பெண்ணோ அமையக்கூடிய, தானாக முன் வந்து வரன் அமையக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உண்டாகும். அதே போல் கணவன் மனைவி இடையில் இருந்த சங்கடங்கள் விலகும். கணவன் மனைவிக்கிடையில் அலைச்சல்கள், மன வருத்தங்கள், பிரிந்திருந்தவர்கள் எல்லாமே ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலயமாக நன்மைகள் நடைபெறக்கூடிய கூட்டு தொழில் அமைப்புகள்லாம் இப்போது சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் வகையில் ஆதாயம் அனுகூலம் ஏற்படும். தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் இப்போது அர்த்தாஷ்டம சனி அமைப்பில் இருக்கீங்க. அதாவது அர்த்தாஷ்டம சனி தான் அட்டம சனியில் பாதி இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதி ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். எந்த ஒரு சிரமம் வந்தாலும் சமாளித்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் உங்களுடைய ஆறாம் பாவாதிபதி 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. கடன் வாங்கக்கூடிய அமைப்புகளில் இப்போது உங்களுக்கு கடன் கிடைக்கும். அதே போல் வாங்கிய கடனை இப்போ திருப்பி அடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பும் உண்டாகும். படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் மந்தத்தன்மை இருந்தாலும் கூட ஒரு ராசியை குரு பார்ப்பதனால ஒரு சிறப்பு. அதே போல் உங்கள் பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. 5ஆம் பாவ அதிபதி 8ஆம் இடத்துல நீச்ச அமைப்பில் இருந்தார். இப்போது பாக்கியஸ்தானத்துடன் கேதுவுடன் இணைகிறார். அதனால் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த மன வருத்தங்கள் விலகும். அதே போல் பங்காளி சண்டை, பங்காளிகளுக்கு இடையில் இருந்த மோதல்கள் எல்லாம் இப்போது சரி செய்யப்படும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு சாதகமான முடிவு தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண அமைப்பு கைகூடி வரக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் அமைகிறது. இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.